எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம arikomban vlogsல என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி கேரளா தமிழ்நாடு எல்லையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சொர்க்க பூமியான தென்மலையையும் அதை சுற்றியுள்ள சுற்றுலா தலங்களையும் காணப்போகிறோம். வாங்க போகலாம். தென்காசினா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? குற்றாலம். ஆனால் நம்ம தென்மலையில் அதுக்கும் மேலே இருக்குது. வாங்க போமா. தென்மலை, தென்மலா என்று சொல்லப்படும் இந்த தென்மலை சுத்தமான உயர்தர தேன் கிடைக்கிறதாகவும் இங்கு கூறப்படுகிறது. இந்த மலை ஒரு அழகான ரம்மியமான மலைத்தொடர். கேரள மாநிலத்தில் கொல்லம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு சுற்றுலாத்தலம்னா அது தென்மலை தான். கொல்லம் டவுனிலிருந்து அறுபத்தி ஆறு கிலோமீட்டரையும் மாநில தலைநகரான திருவனந்தபுரத்திலிருந்து அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தமிழ்நாடு எல்லையான குற்றாலத்திலிருந்து வெறும் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவே உள்ளது. இங்குள்ள சிறப்பம்சம் என்ன? செயற்கையாக அமைந்த ஏரியில் படகு சவாரி, கயிறு பாலம், மலையேற்றம், வித் மலையேற்றத்திலே பைக்லேயும் நீங்கள் போகலாம். இசை நீரூற்று, அதுதான் இங்கே ரொம்ப டாப்பிக்காக இருக்கும். பாலருவி, மான் மறுவாழ்வு மையம் போன்ற அனைத்து சுற்றுலா தலங்களும் இங்கு அற்புதமாக இருக்கும். கேரளா தமிழ்நாடு எல்லையில் உள்ள இந்த தென்மலை மதுரையிலிருந்து கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை வழியாகத்தான் தமிழ்நாட்டிலிருந்து நாம் செல்ல முடியும். கடையநல்லூரில் இருந்து இருபது கிலோமீட்டர் வலதுபுறம் திரும்பினால் அடவி நயினார் அணை கண்டிப்பாக நமக்கு வரும். எல்லோரும் போயிருக்கலாம், போகாத சில பேர் இருக்கலாம். அடவி நயினார் அணை வந்து ஒரு நம்ம ஒரு இயற்கையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு சூப்பரான ஒரு டேம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்கு அம்சம் நிறைந்தது. அடவி நயினார் அணை செங்கோட்டை தாலுகா மேக்கரை கிராமத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. குற்றாலம், அச்சன்கோவில் போன்ற கேரள எல்லையில் இது இருக்கும். இந்த அணையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் கட்டத் தொடங்கி இரண்டாயிரத்தி இரண்டில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த அணையின் உயரம் ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர், நீளம் அறுநூத்தி எழுபது மீட்டர், மொத்த கொள்ளளவு நாலு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மெகா டிஎம்சி. அணையின் கீழ் நோக்கி ஒரு சின்ன பூங்காவும் ஒரு சின்ன நீரூற்று இருக்கும். அது போக இந்த அணையில தண்ணி திறந்து விடுறப்ப நீங்க இங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அணையை விட்டுட்டு வர மனசே இருக்காதுங்க. அப்படி ஒரு அணை. இந்த அணை நம்ம குற்றாலத்துக்கும் கேரளாவுக்கும் சென்டர்ல இருக்கு. பட் இதோட முழு பெனிஃபிட்டும் தமிழ்நாட்டுக்கு தான். இந்த தென்மலைக்கு போறப்ப அடவி நயினாருக்கு அப்புறம் நம்ம அன்போடு அழைக்கிறது பாலருவி. பாலருவி பூமியிலிருந்து முந்நூறு அடி உயரத்தில் பாறையின் வழியாக கீழே விழும். இந்த அருவிக்கு செல்லும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. ஃபர்ஸ்ட்டு ஃபாரஸ்ட் ஒரு வேனில் நம்மளை கூட்டி போகிறது, அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம ஒரு த்ரீ கிலோமீட்டர் வாக்கிங்கில் போகிறது. சாதாரண ரோடாக இருந்தால் பரவாயில்லையே, அது கரடுமுரடான ஒரு பாறைகள் மேலே ஏறி போகணும். ஆனால் அப்படி போனீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். அந்த இடத்த பார்த்தோன்னே நீங்கள் கடந்து வந்த பாதையை மறந்துட்டு கடக்க போகிற பாதையும் மறந்துட்டு ஜாலியாக குளிச்சுட்டு நீட்டாக வரலாம். பால் போன்ற ஒரு ஓடையின் அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இதோட தண்ணி நல்லா பால் மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அதனால இதுக்கு பால் அருவின்னு சொல்கிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு முக்கியமான இடத்த பார்க்க போகிறோம். நம்ம எத்தனை பேருக்கு மான் பிடிக்காம இருக்கும்? அப்படி யாராவது இருக்கமா? அப்படி யாருமே இருக்க மாட்டோம். நம்ம நிறைய இடத்துல ஃபாரஸ்ட்ல, எக்ஸிபிஷன்ல, ஜூல மானை பார்த்துருப்போம். ஆனால் இங்கே நம்ம பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இது நம்ம மான் மறுவாழ்வு மையம் அப்படின்னு தென்மலையில் இருக்கிற இந்த மலையில மானை வந்து பராமரிச்சு, இந்த மான் புள்ளி மான் மட்டும் இல்லை, நம்ம சாம்பார் மான் சொல்லக்கூடிய சாம்பார் மானாக இருக்கட்டும், அப்புறம் நிறைய பார்க்கிங் டியர், இந்த மாதிரி நிறைய மான்கள் இங்கே இருக்குது. அதுக்கு நீங்கள் போய் ஃபீட் பண்ணலாம். நீங்கள் கையில் உள்ள அங்கேயே செடியோ இல்லை நீங்கள் கொண்டு போகிற பிஸ்கட்டோ அது இதுன்னு என்ன வேணாலும் நம்ம ஊட்டலாம். நீங்கள் இப்போ தொண்ணூத்தாறு படத்தை பார்த்துட்டு விஜய் சேதுபதி பிரெட்டு கொடுக்குறாரு நம்மளை கொடுத்துருவோம்னு நினச்சி கொடுக்க வேணாம். ஏன்னா புது ஃபுட்டு அதுக்கு செட் ஆகுமான்னு தெரியாது. அப்புறம் வீணா வெட்டினரி டாக்டர் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து தென்மலை டேம். இந்த டேம் தாங்க இங்கே சுற்றி உள்ள விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை தருது. இந்த தென்மலை வந்து மற்ற ஹில் ஸ்டேஷன் மாதிரி இங்கேயும் பயிரை நம்பியும் வாழ்கிறாங்க. அந்த வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உதாரணமாக இந்த தென்மலை டேம் இருக்கு. இந்த தென்மலை டேம் வந்து ஒரு முழு கொள்ளளவை எட்டி இதோட தண்ணி திறந்து போகிற அந்த அணையில வந்து நீங்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி நின்றாலும் அந்த சாரல் உங்களுக்கு இங்கே வரை வருமா, அந்த அளவுக்கு இருந்துச்சு. நம்ம போகையில தண்ணி கம்மியாக இருந்துச்சு, குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு மீடியமாகவே தண்ணி இருந்துச்சு. அடுத்து நம்ம போட்டிங் பாயிண்ட் வந்திருக்கோம். இந்த தென்மலையில இவ்வளோ பெரிய அணை இருக்கு, அப்புறம் அதுக்குள்ள ஏரி இல்லாமல் இருந்தால் எப்படி? செயற்கையாக அதுவாக உருவாகின ஏரியில போட்டிங் விட்டுருக்காங்க. அதில் மூணு வகையான போட்டு இருக்குது. சிங்கிள் போட் இருக்குது, ஃபேமிலி போட் இருக்குது, அது போக பேசஞ்சர் போட் இருக்குது. நீங்கள் எந்த போட்டில் வேணாலும் இந்த ஏரியை முழுசாக சுற்றி பார்க்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம அடவி நயினார் டேம் பார்த்தோம்ல, அங்கேயுமே போட்டிங் பாயிண்ட் இருக்குது. நீங்கள் அங்கே போய் பரிசல் சவாரி செய்யுங்க, சூப்பர் ஒர்த்தாக இருக்கும். அந்த லைட் கிளைமேட்டுக்கும் சுற்றி இருக்க மலைக்கும் நம்ம இருக்கிற தண்ணிக்கு மேலே தள்ளாடி போகக்கூடிய அந்த பரிசலோட அழகு வேற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் இளையராஜா பாட்டு தான் போடணும், காப்பிரைட்டு போட்டுருவாங்க, அதனால போட முடியல. சரிங்களா? நீங்களே கண்ணை மூடி கனவுல போய்க்கலாம். சரிங்களா? அடுத்து இங்கே ஒரு முக்கியமான இடம் இருக்குங்க. பிரிட்டிஷ் காலத்துல இங்கே வந்து ஒரு கண்ணூர் பாலம் அப்படின்னு பதிமூணு கண்ணாரா பாலம் அப்படின்னு ஒரு பிரிட்ஜ் இங்கே கட்டியிருக்காங்களாம். வெறும் இருபதாயிரம் ரூபாய் செலவுல அப்பயே கட்டியிருக்காங்கன்னா பாருங்களேன். இது நம்ம ஊட்டியில போறோம்ல அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸை ஒரு ஒரு டூ த்ரீ கிலோமீட்டருக்கு மட்டும் இது நமக்கு கொடுக்கும். நல்லா இருக்கும். கீழே இருந்து பார்க்குறப்ப அவ்வளோ அழகா இருக்கும்னா நீங்கள் அந்த ட்ரெயினில் போக வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்க. அந்த ட்ரெயின் பாலமே ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக அந்த ஊரில் ஆயிடுச்சு. அடுத்து முக்கியமான இடம், குழந்தைகளுக்கு பிடிச்ச இடம் leisure zone. Thenmala eco tourism மூலயமா நடத்துகிறாங்க.
இதில் நிறைய பொழுதுபோக்கு அம்சம் இருக்குது. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபீலிங்ஸையும், அது போக இந்த டைனோசர் இந்த மாதிரி நிறையா மனித சிற்பங்கள்லாம் நிறைய இங்கே இருக்கும். எல்லாத்தோடையும் நின்று செல்ஃபி எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளேயே ஒரு அணையோட ஓப்பன் கேட் இருக்குது. அங்கேருந்து அந்த அணையை ரசித்து நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் தென்மலையில் இருக்குது. குறிப்பாக ரூம் ஃபெசிலிட்டி சூப்பராக இருக்குது. நீங்கள் தென்மலைக்கு போய் கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கணும்னு நம்ம அரிக்கொம்பன் சேனல் மூலமாக உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். நம்ம வாழ்கிறப்பே இதெல்லாம் சுற்றி பார்த்துடணும். தயவு செய்து பணத்துக்காக வாழ்க்கை இழந்துடக்கூடாது. வாழ்க்கையோட மீதி சொந்தமே நமக்கு நல்ல ஞாபகம் தான். ஞாபகத்தை சேமித்து வச்சுக்கோங்க. இது மாதிரி நம்மளால் நம்ம விழாக்குனால என்னென்ன முடியுமோ உங்களுக்காக தொகுத்து வழங்க நான் ரெடி. பார்க்க நீங்கள் ரெடியாக இருந்துக்கலாம், சரிங்களா? இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சனால சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கும், தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. உங்கள் ஆதரவை எப்போதும் தாருங்கள்.